ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம க ரொம்ப நாள் கழிச்சு kaattu pura பிடிக்க வந்திருக்கோம். நம்ம போய் எதனா எல்லா டேங்க்லேயும் போயிட்டு எம்மா எங்கே அங்கே புறா இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இனி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ரொம்ப நாளைக்கு அப்புறம் kaattu pura பிடிக்க வந்திருக்கோம். கூட பார்த்தீங்கன்னா நம்ம சாரதி வந்திருக்கான். ஏன்னா அவன் வந்து புறா மாதிரியே இருப்பான் அவனும். அதனால் வந்து அவனை கூட்டிட்டு வந்திருக்கோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. போயிட்டுருக்கானுங்க இன்றைக்கி. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம பேக் பேக் வந்து நம்ம பேக் எவனோ திருடிட்டானுங்க, ஜொமேட்டோ பேக்கை. அதனால் சுக்கி பேக் தூக்கிட்டு வந்திருக்கோம். வேற அளவுக்கு போகுது இன்றைக்கி வேட்டை. பசங்களாம் போயிட்டுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது. ஐயோ ஏ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது தெத்த தெத்த இல்லையா மேஞ்சி
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஏ புரியுங்க புரியுங்க போங்க ஃப்ரெண்ட்ஸ். புறா பார்த்துட்டாங்க. ஏ மச்சான் நிறைய புறா இருக்குது. டே படம் எடுத்துக்கிறியா? எடு எடு. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வாயுதை வந்து பார்த்தீங்கன்னா இது எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அது வந்து பார்த்தீங்கன்னா புடவை. ஏ கத்தாதீங்க கத்தாதீங்கடா கத்தாதீங்கடா. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஹெவியாக இருக்குது. அந்த கணத்தை பாருங்கள், ஃபுல்லாக புறாங்க. புறா வேட்டை இன்றைக்கி வெறித்தனமாக இருக்குன்னு நினைக்கிறேன். பார்க்கலாமே வாங்க. பற பறக்குதா மச்சான்? ஆமாடா ஆமாடா. டே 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 ஃப்ரெண்ட்ஸ், நிறைய புறா இருக்குது மேலே உட்காந்துட்டு இருக்கு. வேற எவ்வளோ இருக்கு இன்னைக்கு வேட்டை. வேற எவ்வளோ சம்பவம் பண்ண போகிறோங்க. ஐயோ போயிட்டு இருக்காருங்க வாங்க. ஏ மச்சான், எக்கச்சக்க புறா. சந்தை எப்படி அடிக்குதா?
சந்திர தேவல மேலே பேர மேலே தான் கஷ்டம் கந்தில்.
ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டு இருக்கானுங்க ஃப்ரெண்ட்ஸ். வேற லெவலில் இருக்க போகுது வேட்டை. சாரதி ஓடுறான் சாரதி. ஃப்ரெண்ட்ஸ் பயங்கர த்ரில்லிங்காக இருக்குது வேட்டை. ஆமாம், தெறிக்க விட போகிறானுங்க எங்கள் பசங்க. இன்னைக்கு வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் சாரதி வந்திருக்காங்க. என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. சாரதி ஓடிட்டு இருக்கான் பாருங்க. ஏன்னா அவன் புறா வெறியன்.
புறா மேய்க்க காட்டு அங்கே மேய்ஞ்சிட்டு நிற்கிது.
ஏதா ஏ பறக்கு பறக்குதுடி பறக்குதுடி பறக்கு பறக்குது.
அந்த புறா தான் கீழே இருக்குது.
போ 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 நீ போங்க நீ போங்க. ஃப்ரெண்ட்ஸ் மேலே புறாங்க விளையாடிட்டு இருக்குங்க. ஏய் விளையாடுது. ஏய் புரியுங்க புரியுங்க போங்க. ஏ இருடா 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 இருடா. ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணும். ஏன்னா எப்படியே உட்காருங்க. ஏய் உட்காருங்க உட்காருங்க மச்சான் உட்காரு உட்காரு. ஃப்ரெண்ட்ஸ் ஏன்னா அந்த புறா மேலே இருக்குது. ஆனால் எல்லாம் வந்து அட்டாக் பண்ணுங்க உட்காரானுங்க.
சந்தில் தெரிஞ்சா கரெக்டாக ஒன்று ஒன்றுங்களா? சந்தில் பேர் சந்தில் தெளிவாக தெரிஞ்சா ஒன்று.
ஆமாம் மச்சான். ஏ கணேஷ் நீ எங்கடி போறா?
டேய் காட்டுறேன் காட்டுறேன் காட்டுறேன். டேய் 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 டேய்
ஏய் மொத்த ஐயோ மச்சான் என்னடா மொத்தம் பறந்துச்சா?
டேய் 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 டேய்ன்ற பாசம் வந்து உட்கார உட்கா. வா எங்கே போய் நான் ஸ்கூட்டி விட்டு வா.
ஃப்ரெண்ட்ஸ் மொத்த புறா பறந்துச்சு பார்த்தீங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் குட்டியாக ஏதாவது பார்க்க போகிறோம்.
அது திரு அது காட்டியா
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, இந்த புறா தாங்க. இதுதாங்க மொத்தமே வந்து இந்த கிணத்துல பறந்ததுங்க. மச்சான் மொத்தமே இந்த கிணத்துல பறந்து தானா? ஃப்ரெண்ட்ஸ் பாருங்களேன். ஓ ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டு இருக்கானுங்க. ஐயோ நான் நடக்க போகுதுன்னு தெரியல மச்சான். ஏன்னா உள்ள குட்டியாவது இருந்தா எடுத்துருவானுங்க பசங்க. வேட்டைங்க ஆயுதத்தை போட்டுட்டு இருக்கானுங்க. வா வா ஃப்ரெண்ட்ஸ் ஏறானுங்க. தீபக் ஏறிட்டு இருக்கான். ஏ மச்சான் மொத்த புறா பறந்துச்சுங்க. அதனால் எங்களுக்கு வந்து ரொம்ப அப்செட் ஆகிட்டானுங்க பசங்க. ஏய் அவனை தூக்கி விடு. ஏய் சார் தீபா அவனை தூக்கி விடு. மேலே ஏறிட்டு இருக்கானுங்க. இங்கே ரொம்ப ரிஸ்க் எடுத்து வந்தாங்க. ஆனால் ஒரு புறா கூட எல்லாமே ஓடி போச்சுங்க. மச்சான் அந்த கணத்தை பாரு, அந்த கணத்தை உட்காந்துங்கடா.
அது அங்கே ஒரு ஏழு பேர்.
ஃப்ரெண்ட்ஸ் நீ புறா வேட்டை தெரியலிங்க இருக்குன்னு பார்த்தோம். ஆனால் இப்படி இருக்குன்னு நான் நினைக்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். மேலே ஏறி பார்க்குறானுங்க. சாரி வேறு செக் பண்ணிட்டு இருக்கான். சாரி என்ன பண்ணுற? ஆ ஏய் மச்சான் எவனோ கொம்புனா விட்டுறான்டா சைடில்,
அப்படியே அது மேலே உட்காந்து எட்டு உட்காந்து பேர்.
ஏதோ கொம்பா
இந்த சைடில். ஃப்ரெண்ட்ஸ் தேடிட்டு இருக்கானுங்க. ஃப்ரெண்ட்ஸ் பசங்க போயிட்டு இருக்கான். என்னடா முட்டையா தெரியுதா கொஞ்சம் கூண்டு விடல?
எதுவுமே இல்லை. ஊரில் இது தெ தெரியல, கருப்பாக தெரியுது.
ஃப்ரெண்ட்ஸ் ஏதோ கூண்டுல கருப்பாக இருக்குன்னு சொல்கிறானுங்க. சாரதி என்ன ஓடிடுறா? சாரதி உன்னால் தான் சாரதி மொத்த புறா ஓடி போச்சு.
அது உட்காந்து தெளிவா
ஆ
அது போது உட்காந்து
எனக்கு தெரிஞ்சு இந்த கூண்டுல இல்லைன்னா எதுனா ஒரு கூண்டுல நிறைய இது வந்து கன்ஃபியூஸ் பண்றது வந்து உக்காந்துருக்கோம்.
ஆ ஃப்ரெண்ட்ஸ் கணேஷ் சொல்ல இது வந்து கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்காக அந்த புறாங்கள் வந்து உட்காந்துட்டு இருக்குமா. ஏய் சாரி அந்த வேலையை இப்படி போ. ஏய் போ போடுறான் அவனை சாத்திட்டு போடு. தண்ணி வந்து போய். ஆ
ஸ்டைலாக இருங்கடா.
ஃப்ரெண்ட்ஸ் இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் இறங்குவோம் ஏறுவோம். இனி வந்து பார்த்தீங்கன்னா புறா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு புறாங்க மொத்தமாக பல்காக பறந்துச்சுங்க. பார்க்கறதுக்கே கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் என்ன பண்ணுறது ஃப்ரெண்ட்ஸ், புறா மொத்தமே பறந்துடவே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
போயிடுச்சுங்க
இதுதான் வந்து இங்கே வலை போட்டு தான் பிடிப்போம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஏ ஐயோ விட்டான்டா எனக்கு. அடே பீஞ்சு பீ பீஞ்சு விடு பீஞ்சு விடு.
காட்டுறாங்க. திரு எதுவுமே காணு திரு.
என்ன மச்சான் அந்த கந்த பண்ணடா
போலவா
பார்த்து.
உட்காந்துங்க, மொத்தமாக உட்காந்துங்களே.
ஏய் பரவாயில்ல போலாமா, எதெல்லாம் ஒருத்தர் கன்ஃபார்மாக குட்டி இருக்கும்.
ஏய் மச்சான் அன்னைக்கு கணேச அன்னைக்கு முன்ன எத்தனை குட்டியாக தான் வந்து தீபக்கு அந்த பிரிட்ஜு கடியில்.
நீ மொத்தம் ஏழு ஆறா ஏழான்னு தெரியல.
அங்க அந்த பிரிட்ஜுக்குள்ள போய் பாரு நல்லா.
எங்க
இதோ இங்க பிரிட்ஜு கீழ நம்ம வந்துமே. அங்க பார்க்க வேண்டியது நாங்க பாத்துட்டியா?
பார்த்துட்டேன்டா.
ஏன் இல்லையா அங்க? ஆ
இல்லைடா.
தெரியாதா?
ஆ
தெரியாத கேஸா?
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஒரு கிணறு இருக்குங்க. இங்கே போய்ட்டு நீ போ.
அது தெரியாது.
ஆ
இரு, நைட்ல வரலாமா?
நைட்டு தான் வரணும்.
நைட்
பார்த்து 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 பார்த்து. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஒரு கிணறு போகுது. ரெண்டாவது கிணறு போயிட்டோம். ஃபஸ்ட்டு கிணறுல இல்லைங்க, சுத்தமாக இல்லைங்க. ஆனால் ரெண்டாவது கிணறு போயிட்டுருக்கோம். இங்கே போயிட்டுருக்காங்க பசங்க, பார்க்கலாங்களே.
அந்த பேக் கார் அந்த குருவா கரெக்டாக
ஏ ஏ அமைதியா அமைதியாக போங்க.
தோ ஒரு தோ ஒரு டேங்க் பின்னாடி போடு.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்களேன், சுற்றி சுற்றி வந்து புறா. ஏய் பேசாமல் போங்கடா. ஃப்ரெண்ட்ஸ், அங்கே பாருங்க, அங்கே பார்த்து இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். மேலே பாருங்க, ஒரு மூணு புறா உட்காந்துட்டு இருக்கு. ஏய் கள்ளத்து நடிக்காது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த kaattu pura vettai வந்திருக்கோம். மூணு புறாங்க சும்மா ஐயா நின்றுட்டு இருக்குங்க. என்ன பண்ண போகிறோன்னு தெரியல. பாருங்களேன், இப்போ பறக்க போகுதுங்க. அதுதாங்க புறா. ஓ ஏய் மச்சான் உள்ளே போறா, மச்சான் உள்ளே போறா. மச்சான் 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 உள்ளே போயிடுச்சு. ஏ ஏ ஏ பொறுமையா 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 போ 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 நீ போ. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், திரும்பிங்க இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இவன் வந்து பார்த்தீங்கன்னா புறா உள்ளே போச்சு. பசங்க ஏறிட்டு இருக்கானுங்க. ஏய் ஒயர் பார்த்து. ஏய் மச்சான், ஐயோ ஐயோ வாவ், என்னடா இது? ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, மொத்த புறா பறந்துச்சுங்க. ஓய்யோயோ சே, என்னடா இது, மொத்தமே பறந்துது. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்களேன், ஏமா போகிறாங்க. ஐயோ
பத்து புறா பண்ணுச்சு.
மச்சான், பத்து புறா இருக்குடா.
பத்து புறா தான் இருக்குது. பாருங்க என்ன மொத்தம்.
சாரதி, நீ தான் எதாவது பண்ணணும் சாரதி. ஏதாவது குட்டியாவது இருக்கு பாருங்கடா. ஏ ஆ
ரெண்டு மூட்டை தான் இருக்குது.
முட்டை தாங்கதா? ஃப்ரெண்ட்ஸ், வெறும் புறாங்க. ஆனால் ரெண்டே ரெண்டு முட்டை தான் இருக்குன்னு சொல்கிறான் தீபக்க. என்ன பண்ண தெரில. ஓ இன்றைக்கும் வந்து டிசப்பாயின்மெண்ட் ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னு வச்சிங்களேன், இன்றைக்கி வந்து கணேஷ் வந்து வெறித்தனா பிடிக்க வந்தோம் பத்து பத்து புறா. ஏன்னா அவன் வீட்டை வளர்க்க போகிறான் கணேஷ், அதனால தான் வந்தோம். இன்றைக்கி இப்படி ஆகும்னு நினைக்கவே இல்லை, நாங்கள் எதிரே பார்க்கலங்க. மச்சான் ரெண்டு ரெண்டு முட்டை தாங்குதா?
சரி இறங்குங்க.
அதோ
அது இருக்குமா?
சரிங்க, அது ஆல்ரெடி பூச்சி மாதிரி தான்.
ஆ அதில் பிடிச்சி விடுங்களா? ஃப்ரெண்ட்ஸ் இந்த கிணத்தே இல்லைங்க, ஏமாத்திச்சிங்க. புறா கணேஷ் பார்த்துருங்க. ச்சே மச்சான், நைட்டில் வந்து போட்டலாம் முடியுதா?
கட்டுறதாப்லா
இவன் வந்து பார்த்தீங்கன்னா சாரதி வந்து ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டாங்க. ஏன்னா அவன் புறா பிடிக்க வந்தான், ஏன்னா இன்ட்ரெஸ்ட்டாக வளர்க்குறதுக்காக. இந்த புறாவை பிடிக்க ரொம்ப இது இதுவாகிட்டாங்க. பாவம் குழந்த, என்ன பண்ணுறதுன்னு தெரில. போயிட்டுருக்கோம், வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி அந்த அது அந்த அந்த கிணறு போட போகிறோம். ஓ அந்த கிணறு போக போகிறோங்க, பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே என்ன என்னதான் இருக்குன்னு பார்க்கலாமே, வாங்க. அண்ணா ஆனால் அந்த கிணறுல வகையாக இருப்பான். அதில் ரொம்ப நாள் ஆச்சு நம்ம தொட்டு அதை, அந்த பெரிய கிணறு அது ரொம்ப நாள் ஆச்சு நம்ம தொட்டு. ஃபஸ்ட் ஆ ஆ
ஆனா குட்டி என்ன இருக்கும் அங்க பாரு, அது பாரு, அது பாரு, எல்லா கந்துலயும் பூரா விக்குது.
கண்ணா நம்ம ரொம்ப நாள் ஆச்சு புறா வேட்டைக்கு வந்து தெரியுமா? ஓ ஆ மச்சான் கௌதரி பறந்து புறா உள்ளுந்து அது பாரு. நான் மச்சான் எதுவுமே இல்லையா?
முட்டை தானே கிடக்குது.
தள்ளி வருதா?
கொஞ்சம் தெரியல
ஃப்ரெண்ட்ஸ் ஏதோ ஒரு குருவியுடைய குட்டி இருக்குன்னு சொல்கிறானுங்க.
போன வாட்டி பார்த்து அதே குஞ்சி தான் இருக்குது.
கட்டு.
ஒன்றுமா வந்து வளராதுதா?
இது வேற.
ஏய் வேற
ரெண்டா ட்ரிப்பு
ஆ
யார் ட்ரிப்பா இருக்கும்? எடு எடு ஏய் எர்றா.
வேண்டாம் வர எடுக்கா
எடுத்து காமி, வீடியோவில் காமிக்கலாம், காமிச்சு வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸை வந்து பார்த்தீங்கன்னா புறா குட்டி தான் காணோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு குருவி வந்து குட்டி போட்டுருக்குன்னு சொல்கிறாங்க பசங்க. அதை மட்டும் பார்க்க போகிறோங்க. ஐயோ மச்சான் மச்சான் மீன் கொத்தியா?
மைனா குட்டி
மைனா குட்டியா? இரா ஏ எத்தனை இதா?
மொத்திடுவா தெரியல பூச்சிங்க.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஏய், அழகா இருக்கு. எடுத்துட்டு போயிடலாமா?
ஆ என்ன பண்ண போகிற எத்துமையா?
எடுத்துட்டு போயிடலாமா?
டா மூணு இருக்குது, ஒரு முட்டை பொய்யா இருக்குது. இன்னும்
ஐயோ பாத்ரூம் போயிடுச்சா? எத்தனை?
இன்னும் ஒன்று முட்டை புரியாது இருக்கா?
முட்டை ஒன்றுக்குது,
அந்த முட்டையை எடுத்துக்காம,
வாவ் யா
அந்த முட்டையை எடுத்துனா
சாத்தியம் மட்டும் கொடு, மொத்தம் கொடு குட்டிங்களுக்கு
ஏய் மைனா இது மாரி மட்டும் விடாது.
மொத்தம் கொடுறா.
ம்
டேய் அந்த குருவி குட்டி நினைக்கிறா அதுக்குதே.
அது ப்ளூ கலரா
அதோ பாரு.
அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ ஆ ஐயோ முட்டை அழகாக இருக்குங்க.
முட்டை பாரு.
சரி எடுத்து வச்சிரு போதும்.
ஏ அது
இப்போ அந்த குருவி குட்டியை நம்ம உள்ள வச்சுங்க.
நான் தாங்க அதை நின்று பார்த்துங்குது பாரு.
எங்க?
புறா பிடிக்க வந்தோம். ஆனால் வந்து புறா குட்டிங்க இல்லை, இது தாங்க இதுக்கு சின்ன குட்டிங்க தான் இருக்குது. ஏ ஏய் பறக்க ஆரம்பிக்குதுடா. சாரதி பார்த்துட்டு இருக்கேன் பாருங்களேன். பாத்ரூம் போயிடுச்சா?